Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட கெடு பார்த்தீங்கன்னா மார்ச்சோட முடியுது. எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னா சிக்கல். அதுவும் பாஜகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வரலாட்டியும் சிக்கல். எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பணிஞ்சிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பேட்டி எடுக்கும்போது பாஜகவோட கூட்டணி கேட்கும்போது 6 மாதம் பொறுத்துங்க, எல்லாம் வெளிப்படையாக தெரியுங்க, யார் உள்ள வருவா யார் போவான்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன மனநிலையில் இருக்காருன்னா, பாஜகவோட கூட்டணி வேணாம், சசிகலா ஓபிஎஸ் இணைக்க வேணாம். ஒருவேளை சசிகலா ஓபிஎஸ் இணைச்சாலுமே சசிகலாக்கு அவைத்தலைவர் பதவி, ஓபிஎஸ்க்கு ஒரு முக்கியமான பதவி. எல்லாருமே மேடையில் தான் உட்காருவாங்க. மேடையில் வர்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சசிகலா காலில் விழுவாங்க, சசிகலா கும்பிட போட்டு நம்மளை காலி பண்ணிடுவாங்க. எப்படி இருந்தாலும் அவங்கள கட்சியை உள்ளே சேர்த்தா நம்மளை காலி பண்ண தான் போகிறாங்க. அதுக்கு முன்னாடிலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா அவங்கள சேர்க்க வேணாம்ன்ற மனநிலை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்கிறாங்க. இது நம்மளே பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக பிஜேபி வந்து டெல்லி தரப்பு வந்து வெளியே தள்ளும் போது மக்கள் பற்றி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுதாபால போகும் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி திருமணத்துக்கு கூட அது வரவே இல்லைன்றாங்க. ஆனால் மொதல் பத்திரிக்கையே வைக்கலன்றாங்க. ரிசப்ஷனுக்கு தான் எல்லாருக்குமே வர சொல்லியிருந்தோன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ ரிசப்ஷனே பார்த்தீங்கன்னா அமித்ஷா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த டைம் வருவாரான்னு கேட்டிங்கன்னா அங்கேயே ஆப்சென்ட் ஆகிட்டா உள்ளே இருக்க சண்டை வெளிப்படையாக தெரியுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். எக்ஸ் முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணி இல்லை திருமண பார்க்க முடிஞ்சு. எல்லாருமே அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி வரவேற்பு கொடுத்தாங்கன்னு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்போ என்ன சொல்றாங்க, அண்ணாமலையோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலதிபர் வச்சு பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. இப்போ பிஜேபி உள்ள கொண்டு வரதும் ஓபி சசிகலா உள்ள கொண்டு வரதும் பிரச்சனை. அதை தான் பார்த்தீங்கன்னா அறவே வெறுக்கிறாரு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள நிறைய பேர் சசிகலா ஓபிஎஸ் பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.